Hi friends, welcome to Jahousegarden. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வலையில் மரவள்ளி கிழங்கு நட்டு வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதையெல்லாம் நல்லா வளர்ந்து நல்ல அறுவடைக்கு தயாராகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் நம்ம எப்படி பிடுங்கி எடுக்கணும்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை சுற்றி மண் தோண்டி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இனி தண்ணியை ஊற்றி நல்லா நல்ல மண் நனையிற மாதிரி நல்லா தண்ணியை ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் பிடுங்கி எடுத்துட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா கிழங்கையும் சுற்றி எந்த கிழங்கெல்லாம் பிடுங்கணுமோ அதெல்லாம் சுற்றி தண்ணியை ஊற்றிக்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இருந்தாலே செடி அப்படியே ஒரு ஆட்டை ஆட்டிக்கிட்டு அப்படியே பிடுங்கி எடுக்கச்சில அந்த கிழங்கு அப்படியே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி அழகாக பிடுங்கிட்டோம் பார்த்தீங்களா? இதே மாதிரி மிச்சம் எல்லா கிழங்கையும் பிடுங்கி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி கார்டனிங் அப்டேட் பார்க்கணுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.